வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு ப்ரான் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் முதல்ல பார்க்கலாம். இரநூறு கிராம் ப்ரான், ஒரு கப் பாஸ்மதி அரிசி, தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வேக வச்சு வடித்து வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்கின இஞ்சி, ஒரு டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்கின பூண்டு, ரெண்டு பெரிய சைஸ் முட்டை, மூணில் ஒரு டீஸ்பூன் வெள்ளை மிளகு பொடி, அரை டீஸ்பூன் உப்பு, முக்கால் டீஸ்பூன் அஜினோமோட்டோ. அது போக காய்கறிகள் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் கேப்சிகம், ஒரு மீடியம் சைஸ் கேரட், ஒரு ரொம்ப சின்ன முட்டைக்கோஸில் பாதி மட்டும் எடுத்திருக்கேன். ரொம்ப பெரிய சைஸாக இருந்தால் ஒரு சின்ன பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. முதல்ல ஒரு சி பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அது சூடானதும் இந்த ரெண்டு முட்டையை மட்டும் உடச்சி ஊற்றி அதுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு கால் டீஸ்பூன்லேயும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி உதிர்த்து தனியாக வச்சுக்கோங்க. அடுத்து இன்னொரு பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வச்சுருந்த இரநூறு கிராம் ப்ரான்ஸை முதல்ல இதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் வதக்குனா போதும், அதுலேயே அது நல்லா சுருண்டு வந்துடும். இது கூடவே நான் வந்து பொடியாக நறுக்குன இஞ்சி பூண்டையும் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்க போகிறேன். அப்போ அந்த ப்ரானில் வந்து ஒரு மசாலா ஸ்மெல்லும் இல்லாமல் பிளண்ட்டாக இருக்காமல் கொஞ்சம் மசாலாவோட வாசனையாக இருக்கும். ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை நிமிஷம் இதை வதக்குனீங்கனாலே அதில் இருக்கிற ஈரெல்லாம் வந்து அதுலேயே அது வெந்து இந்த மாதிரி சுருண்டு வர ஆரம்பிச்சிடும். ஃபுல்லாக வேகணும்னு இல்லை, ஏன்னா இனி திருப்பி நம்ம காய் போட்டு வதக்கும் போது இன்னும் கொஞ்சம் அது வேகும். அதனால் ஒரு ஒன்று ஒன்றரை நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் முதல்ல கேரட்டை சேர்த்துக்க போகிறோம். கேரட் மிச்ச காய்கறியை விட கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறனால நேரம் பிடிக்கும். ஒரு அரை நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொடமிளகாயையும் வெங்காயத்தையும் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு ஒரு ஒன்று ஒன்றரை நிமிஷம் அந்த வெங்காயம் கொடமிளகாலாம் கொஞ்சம் சாஃப்ட் ஆகிறதுக்கு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கடைசியாக முட்டைக்கோஸை சேர்த்துக்கிறேன். ஏன்னா முட்டைக்கோஸ் வந்து போட்டோன்னே வதங்கிரும். அதை கேரட் கூடயோ இல்லைன்னா வெங்காயத்து கூடயோ சேர்த்து அது ரொம்ப கரைஞ்சி போயிடும். அதனால் கடைசியாக சேர்த்து ஒரு அரை நிமிஷம் வதக்கிட்டு அப்புறமா நம்ம வச்சிருந்த உப்பு, அஜினோமோட்டோ, வெள்ளை மிளகுத்தூள் இதெல்லாம் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு எல்லா இடத்துலையும் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகணும். அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு ஒரு டீஸ்பூன் சோயா சாஸ், இது நான் முதல்ல லிஸ்ட்டில் சொல்லலை, அதை மட்டும் கடைசியாக சேர்த்து அதை நல்லா கலந்துட்டு நம்ம வடித்து வச்சுருந்த பாஸ்மதி அரிசியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்குனீங்கன்னா ப்ரான் ஃப்ரைட் ரைஸ் தயார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு தொண்ணூறு சதவீதம் வேக வச்சா போதும் அரிசியை. அப்போ தான் நல்லா உதிரி உதிரியாக வரும், கலக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லாம் கலந்து நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுது. இதில் கடைசியாக நம்ம வந்து ஏற்கனவே உதுத்து வச்சிருந்த முட்டையை சேர்த்து அதையும் கலந்து இறக்குனீங்கன்னா ப்ரான் ஃப்ரைட் ரைஸ் தயார். இது வந்து ரொம்ப கரண்டி வச்சு கிண்டாம கொஞ்சம் இந்த மாதிரி டாஸ் பண்ணி விட ட்ரை பண்ணுங்க. அப்போ தான் உதிரி உதிரியா அரிசி உடையாம கிடைக்கும். கடைசியா கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன்ஸோ கொத்தமல்லி இலையோ உங்களுக்கு வாசனைக்கு இறக்கி பரிமாறுங்க. இதை உங்க வீட்லயும் ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.